இந்தியானுடைய போலிங் டிபார்ட்மெண்ட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ, பேட்டிங் டிபார்ட்மெண்ட்ல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கா? ஏன்னா பாலா, ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா ஓப்பன் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்ன உடனே இன்டென்சிட்டி வேற லெவலாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு ரன்கள் அண்ட் ஸ்டார்ட்ஸ் கிடைக்கல. ஒரு யசஸ்வி ஜெயஸ்வாலை இந்த மேட்ச்ல ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுவீங்களா?
சி, ஆரம்பத்தில் அந்த டிசிஷன் எடுத்திருந்தா இப்போ ஓகே. பட் ரெண்டு மேட்ச் வின் பண்ணும்போது நீங்கள் ஜஸ்ட் ஃபார் the condition சேக்கு நீங்கள் வந்து கட் அண்ட் சாப் பண்ணீங்கன்னா ஒரு little bit of disturbance, little bit of mind settle batsman என்ன ரோல் பண்ண போகிறான்னு தெரியாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணதால் South Africa is going to drop Quinton de Kock அடிக்கலன்னு, இல்லை அவங்க டாப் த்ரீல எல்லா பேட்ஸ்மேனையும் ட்ராப் பண்ண போகிறாங்க? இல்லை இல்லை. ஸோ அவங்களும் மூணு வின் பண்ணியிருக்காங்க. So there will not be any changes because condition இங்கே வந்து ரொம்ப டஃப்பான கண்டிஷன். இந்த கண்டிஷனில் டூ ஹார்ஷ் ஆன் பேட்ஸ்மேன் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு it's not good. Having said that, batsman, all batsman are இங்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு பேட்ஸ்மேனை வந்து நம்ம குறியாக சொல்ல முடியாது இவர் சரியாக பண்ணலன்னு. So it is a bowler dominant, I mean, ஒரு environment, bowler dominant centre. So அதில் வந்து நீங்கள் பேட்ஸ்மேனுக்கு அந்த கன்சிடரேஷன் கொடுக்கணும். As long as you winning, you need not to complain.